வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம sign of affection அனிமேயோட எபிசோட் 11 தான் பார்க்க போகிற. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ரின் வந்துட்டு, இதை நானும் கியோயாவும் ஜூக்கு போகும்போது எடுத்த பிக்ஸ்பா நல்லா இருக்குல்ல அப்படின்னு யுக்கி கிட்ட காட்டிட்டு இருக்குமா. உடனே யுக்கி வந்துட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்குமா. கியோயா என்ன கேர்ள் ஃப்ரெண்டாவா அப்படின்லாம் கூப்பிடல. இட்சுமி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட என்ன கேட்டா அப்படின்னோடனே உடனே யுக்கி வந்துட்டு, எனக்கு நீ தான் வேணும் யுக்கி அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லியிருப்பான். அதை நினச்சி பார்த்துட்டு ரொம்ப ஷையாயிட்டு இருக்குமா. உடனே இட்சுமி வந்துட்டு, இதெல்லாம் கப்புள்ஸ்குள்ளே உள்ள மேட்ரு, நீ அதெல்லாம் கேட்கக்கூடாது, அப்படி தானே யுக்கி அப்படின்னு யுக்கி வந்து இட்சுமியை பார்த்துட்டு ஒரு மாதிரி பதட்டமாயிட்டு அந்த பக்கமாக திரும்பி வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இட்சுமி அந்த பிக்சர்ஸ்லாம் பார்த்துட்டு ஒரு வழியாக கியோயா வந்து கொஞ்சம் சீரியஸாக ஆரம்பிச்சிட்டான் போல இருக்கு. என்ன சீரியஸு அப்படின்னு ரின் கேட்குமா. அதுதான் அவனோட லவ் லைஃப்பை பற்றி தான். அதெல்லாம் சொல்லாத அப்படின்னு யுக்கி ரின் வெக்கப்பட்டுக்கிட்டே அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடும். உடனே யுக்கி வந்துட்டு, எங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கறதுக்காக தான் இவன் கிளம்பி போயிட்டா போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்குமா. அடுத்து இட்சுமி பக்கத்தில் வந்து உட்கார்ந்தோன்னே, என்ன பிளான் இன்னைக்கு அப்படின்னு யுக்கி கிட்ட கேட்பானா. அது எனக்கு இன்னைக்கு இன்டர்வியூ இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும். அடுத்து அவனை பார்த்தோன்னே ஒரு மாதிரி பதட்டப்பட ஆரம்பிச்சிரும். இப்போதான் எங்கள் டேட்டிங் ஆரம்பித்த மாதிரி இருக்கு, ஆனால் இன்னமுமே எனக்கு புதுசாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்குமா. ஏன் நர்வஸ் ஆகுற அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டோன்னே டக்குன்னு இது பயங்கரமாக ஷையாக ஆரம்பிச்சிரும். அது இட்சுமி-சான், நீ என்னைக்காவது நர்வஸ் ஆயிருக்கியா அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட கேட்கும். அதுவா, நான் நர்வஸ்லாம் ஆனது கிடையாது, ஆனால் ஒரு வாட்டி ரொம்ப பயந்துருக்கேன். எப்போனா நான் போன ஒரு ஷிப்பு வந்துட்டு அப்படியே இங்கிட்டு அங்கிட்டு நான் ஆடணுன்னு நான் வந்து உயிர் பொழைப்பானானே நினச்சேன், நல்ல வேளை உயிர் பொழைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருப்பான். பரவாயில்ல, நீ எப்படியோ தப்பிச்சிட்ட அப்படின்னு இட்சுமி வந்துட்டு அடுத்து, சரி உன்னோட கையை காட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேட்பானா. கையை காட்டணுன்னா அவன் ஏதோ ஒரு லாங்குவேஜில் என்னமோ சொல்லிட்டு இருப்பான். என்னது அது அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி கேட்குமா. அது ஜெர்மனியில் சொன்னேன், அதாவது உனக்கு குட் லக் சொன்னேன். ஓ அப்படியா, எனக்கு இப்போவே தெரியுது. அதாவது எனக்கு வந்து அப்படியே இவன் வந்து ஒரு பெரிய ஹக்கு கொடுக்குற மாதிரி அப்படியே உள்ள ரொம்ப வார்மாக ரொம்ப ஃபஸியாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் யுக்கி நினச்சிட்டு இருக்குமா. அவன் கையை பிடிச்சி அவனை பார்த்துக்கிட்டே அப்போ சுற்றி உள்ளவங்கெல்லாம் ஒரு மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். டக்குன்னு அது வந்து பின்னாடி போயிடும். இப்போ என்ன, அவன் திரும்பி கையை பிடிச்சி இழுத்துட்டு மறுபடியும் இப்படி இப்படி ஆட்ட ஆரம்பிச்சிருவான். மற்றவங்க பார்த்தா என்ன, பார்த்தா பார்த்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி தேர்ட் பீரியட் ஆரம்பிச்சிருச்சு, நான் கிளம்புறேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போவானா. போகும்போது திரும்பி, ஹேய் யுக்கி உன்னோட ஹேர் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவான். உடனே யுக்கி வந்துட்டு, இப்படி தான் அடிக்கடி இந்த மாதிரி பாம்பு போட்டுட்டு போகிறான், ஐயோ எனக்கு வெக்க வெக்கமாக வருது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும். இன்னும் வந்து இச்சோக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எம்மா உன்னை பார்க்க வந்தாளா அப்படின்னு கேட்பான். இல்லை எனக்கு காலே பண்ணலை, இல்லை நான் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் பற்றி அவள்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோன்னே, இந்த வீக்கெண்ட் அவளை பார்ப்பேன், நான் கண்டிப்பாக சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி ஷின் சொல்லுவான். சரி பார்த்துக்கோ அப்படின்னு இச்சு வச்சிருவானா. அடுத்து இந்த பக்கம் யுக்கி வந்துட்டு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எப்படியாவது இந்த இன்டர்வியூவில் எனக்கு வேலை கிடச்சிடணும், கிராண்ட் ப்ளூ எங்கே இருக்குது, கஃபே கிராண்ட் ப்ளூ அப்படிங்கிற மாதிரி தேடிட்டே நடந்து போயிட்டு இருப்பா. அப்போ யுக்கி நடந்து போயிட்டே இருக்குமா.
யார் இது, ஒருத்தவங்க தனியாகவே நின்றுட்டு இருக்காங்க, ஒருவேளை இவங்க தான் மடோக்கச்சானோட ஆண்டா இருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே யுக்கி தானே நீ அப்படின்னு சைடில் கேட்பாங்க. உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு அவ்வளோதான், நம்ம இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு, எனக்கு உன் கூட ஒர்க் பண்ண போகிறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதாவது வீக் டேஸில் கொஞ்சம் சுமாராக தான் போகும், ஆனால் வீக்கெண்டில் நல்லா போய்கிட்டு இருக்கும் நம்ம கஃபே. அதான் நம்ம நல்லா ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அது கத்திக்கிட்டு இருக்குமா. மடோகாச்சான் கூட இந்த மாதிரி தான் நடந்துக்குவா அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினச்சிக்கிட்டு இருக்கும். அடுத்து அவங்க ஆன்ட்டி வந்துட்டு பரவாயில்ல, அங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுமா அவளுக்கு இந்த சியர்லாம் வந்துச்சு, ஸோ அந்த சர்க்கிளில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் thanks சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், பரவாயில்ல நான் உன்னை பார்த்துட்டேன், ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோன்னே யுக்கி உடனே இல்லை இல்லை மடோக்கா தான் பயங்கர ஸ்பிரிட்டான ஆளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. சரி பாய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிடும். அடுத்து யுக்கி வந்துட்டு எப்படியாவது இச்சுவுக்கு வந்து வேலை கிடச்சிருச்சுன்னு சொல்லணும், அதை கேட்டால் அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான்ல அப்படின்னு அவனுக்கு கால் பண்ண போகும். அவனுக்கு மெசேஜ் போட்டோன்னே பார்த்தா அவங்க அம்மா வந்துட்டு ஏதோ ஒக்கோனோமியாக்கி சாஸ் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் அதை எப்படியோ எடுத்துருவாளா. எப்பயுமே ஒரு பொண்ணு எனக்காகவே கெஸ்டர்லாம் காட்டும், அந்த பக்கம் இருக்குது, அங்கே போய் நம்ம நிற்போம் அப்படின்னு நம்ம யுக்கி போகிற நேரமாக பார்த்து ஒரு ஆள் வந்துட்டு டக்குன்னு யுக்கி கையில் இருக்கிறத பிடுங்கிட்டு போய் நான் உங்களை அங்கே கூப்பிட்றேன் அப்படின்னு அவளை அங்கே கூட்டிகிட்டு போயிடுவான். அவன் வேற மாஸ்க் போட்டிருக்கிறதுனால யுக்கிக்கு ஒன்றுமே புரியாத அவன் என்ன பேசுகிறானே, ஐயோ எனக்கு சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு, என்னது இது, இவர் பாட்டுக்கு தூக்கிட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கும். அந்த பக்கம் போனோன்னே அந்த ஆள் ஏதோ வந்து பேசிகிட்டே இருப்பார். யுக்கிக்கு சுத்தமாக புரியாது, மாஸ்க் வேற போட்டுட்ருக்காரு, ஒழுங்காக என்னால் புரிஞ்சுக்கவே முடியலையே, எப்படி சொல்கிறது அப்படின்னோடனே அடுத்து அவர் ஏதோ கேட்பாரா, எது லாயல்ட்டி கார்டு கேட்குறீங்களா, ஏன் பேக் எடுத்துகிட்டு வந்திருக்கேனான்னு கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி யுக்கி வந்து இப்படி இப்படி சைகை காமிச்சிட்டே இருக்குமா. டக்குன்னு அந்த பக்கத்துல இருந்து ஒய்ஷி வந்துட்டு ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் என்ன கேட்குறாருன்னா நீ டிஸ்கவுண்ட் 6 ஸ்டிக்கர்ஸ்லாம் வாங்கிட்டியான்னு கேட்குறாரு. ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொன்னோன்னே அவன்கிட்ட இருந்து வாங்கிட்டு வெளியில் போயிடுவாங்களா. வெளில போனதுக்கப்புறம் சே சூப்பர் மார்க்கெட் போகிறதுக்கு கூட இவளுக்கு கஷ்டமாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான். டக்குன்னு யுக்கி வந்துட்டு இந்தா லெமன் ஜூஸு நான் வாங்கினேன், இது நல்லா இருக்கும் அப்படின்னா அவன் வாங்கிக்குவானா, இங்கே பாரு இனிமேல் சூப்பர் மார்க்கெட் போனால் என்னை கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே யுக்கி உடனே என்ன நீ அதிசயமாக என்கிட்ட ரொம்ப நல்லவனாக நடந்துக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்கும். அடுத்து இச்சுவோமி யுக்கி கிட்ட சூப்பர் அப்படின்னு மெசேஜ் அனுப்பியிருப்பானா, யாரு அவன் தானே உனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கான், நீ அவனை டேட் பண்ணுறியா என்ன அப்படிங்கிற மாதிரி யுக்கி கிட்ட அவன் கேட்டுருவான். அது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு யுக்கி கேட்குமா. அது அவன் கூட அன்னைக்கு நான் குடிக்க போனேன், அதான் அப்போதான் தெரிஞ்சிச்சு. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டீங்களா என்ன, சே கருமம் அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஓஷி கத்திக்கிட்டு இருப்பான். சரி நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று தான் சொல்ல போகிறேன், உன்னை என்னைக்காவது அவன் உன்னை அழ வைக்கிறான் இல்லை ஹர்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறான்னு வச்சுக்கோவேன், என்கிட்ட வந்து உடனே சொல்லிவிடு, நான் அவனை பார்த்துக்கிறேன், ஏன்னா எனக்கு அவனை சுத்தமாக பிடிக்கல, உனக்காக நான் அவன் கூட சண்டை போடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஔஷி சொல்லிட்டு இருப்பானா. டக்குன்னு யுக்கி உடனே நீ அவன் கூட குடிக்க போறேன்னு தானே சொன்ன, அப்போவே உனக்கு தெரிலையா இச்சுவோமியை யாராலையும் வெறுக்கவே முடியாது, இச்சுவோமி ரொம்ப ரொம்ப நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாளா. டக்குன்னு உடனே அவள் கையை பிடிச்சிக்கிட்டு, ஏன் முன்னாடி அவன் அப்பெல்லாம் சொல்லாத, பாராட்டாத, முதல்ல இந்த மாதிரி சைன் பண்ணவும் ட்ரை பண்ணாத எனக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுவான். நான் எப்பயுமே சைன் பண்ணா பாதியிலே நிறுத்தவே மாட்டான். அதாவது இன்னைக்கு என்ன ரொம்ப வித்தியாசமாக நடந்துக்கிறான், அது என்னன்னா எனக்கு ஔஷினா யாருனே தெரியாத மாதிரி எனக்கு தோணுது இப்போ அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம யுக்கி நினச்சிட்டு இருக்கோம். இவங்க ஒரு ட்ரெயின் போகிறதுக்காக அந்த ட்ராக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருப்பாங்களா, அப்போ ட்ரெயின் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கும். அப்போ நம்ம ஔஷி என்ன நினப்பானா, சின்ன வயசில் இதே மாதிரி தான் ஒரு வாட்டி ஒரு ட்ரெயினில் இவன் வந்து மாட்டிக்குவான். அப்போ அவங்க அனௌன்ஸ்மெண்ட் என்ன கொடுப்பாங்கன்னா, ட்ரெயினை நாங்கள் ஸ்டாப் பண்ணியிருக்கோம் இப்போதைக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு எமர்ஜென்சி சொல்லியிருப்பாங்க. ஆனால் யுக்கி அவன் பார்ப்பான். பார்த்தா யுக்கியால் அவளுக்கு கேட்காதில்ல, பாவம் யுக்கி, அவளால் அதை புரிஞ்சுக்க முடியலை. அதாவது அவள் பக்கத்தில் போய் என்னால் சொல்லவும் முடியாது, அதே நேரம் சைனும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அவளுக்காக தான் நான் சைன் லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு நினச்சேன். அதாவது இந்த உலகத்தை அவளுக்காக இன்னும் அழகாக மாற்றணும்னு நினச்சேன். யுக்கி இன்னைக்கு என்கிட்ட ஏதாவது வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கா என்னன்னு கேட்டோன்னே, நீ எப்பயும் நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லுமா. பார்த்தா நான் எப்பயுமே உன்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சைன் பண்ணாமல் தனியாக சொல்லிக்கிட்டு இருப்பான். நீ யார் கூடயாவது சண்டை போட்டுட்டியா அப்படிங்கிற மாதிரி யுக்கி கேட்டோன்னே, ஆமாம் அதை நீ சண்டைன்னு கூட நினச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இச்சு கூட அவன் பேசுனதை சொல்லிகிட்டு இருப்பான். டக்குன்னு வந்துட்டு நம்ம யுக்கி வந்து, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலேஜுக்கு போகும்போது என்னை சுற்றி ஒரே ஸ்ட்ரேஞ்சர்ஸாக இருந்தாங்க. அதாவது எனக்கு காது கேட்காது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. எல்லாரும் வந்து என்னை எப்படி நினப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ ஒருத்தவங்க கூட வந்து கிளப்பில் ஜாயின் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருப்பான். அப்போ யுக்கி வந்து ஒரு மாதிரி பதட்டம் ஆகிடும். திரும்பி பார்த்தா ஓஷி அங்கே இருப்பானா. அவன் வந்து நீ அந்த கிளப்பில் ஜாயின் பண்ணிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சைன் லாங்குவேஜில் காட்டுவான். அப்போ தான் எனக்கு நம்பிக்கை வந்துச்சு, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, என்னை வந்து ஒரு ஒரு எனக்கு இன்னும் இன்னும் மேலே போகணும், இன்னும் முன்னாடி போகணும் அப்படிங்கிற ஒரு உந்து சக்தியே ஒன்னால தான் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் அவன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ எப்போ பாரு பதட்டப்பட்டுட்டே இருக்காத, மூஞ்சி தூக்கி வச்சுக்காத, கொஞ்சம் நல்லவனாக நடந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி சொல்லிகிட்டு இருக்கோம். நான் அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஷி கிளம்பி போயிடுவானா. உடனே யுக்கி என்ன நினைக்கும்னா, நான் சொன்னதை அவன் எப்படி எடுத்துப்பான்னு எனக்கு தெரியலை, ஆனால் அவன் இன்னும் சீரப்பாகணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். அவுஷி வந்து இத்தனை வருஷத்தில் எப்படி நடந்துப்பான் எப்படி இருப்பான் அப்படிங்கிறது எனக்கு தெரியாமலே போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம யுக்கி நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவன் வந்து வானத்தையே பார்த்துட்டு இருப்பான். யுக்கி இவன் உண்மையாலுமே லவ் பண்ணுறானா இல்லையானே எனக்கு புரியவே இல்லை. அடுத்து எம்மா கிட்ட வந்து இந்த ஷின்னு கால் பண்ணிட்டு நீ ஃப்ரீயாக இருக்கியா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நான் இப்போ தான் வேலை விட்டு வரேன், என்ன விஷயம்? இல்லை வீக்கெண்ட் நம்ம எங்கேயாவது வெளியில் போகலாமா, அதாவது எங்கேயாவது அமைதியான இடத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரி. என்ன பேசணும் அதை நான் அங்கே வந்துட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எம்மாட்ட சொன்னோன்னே எம்மாவும் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். அடுத்து யுக்கி வேலைக்கு போனோன்னே அவங்க வந்து எங்கெல்லாம் குக்வேரை வச்சுருக்கோம் அப்படிங்கிறத கவனிச்சுக்கோ. இது வந்து காஃபி பீன்ஸ் அரைக்கிறது, கஸ்டமர்ஸ் உள்ளே வந்தாங்கன்னா வெட்டவல் வைக்கணும், தண்ணி வைக்கணும், அவ்வளோதான், வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்லிடும். இவ உள்ளே போனோடனே என்னென்ன பண்ணணும், நறுக்கிறது, க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா வேலையும் நம்ம யுக்கி கற்றுக்க ஆரம்பிச்சிடும். டக்கு டக்குன்னு செய்யும். பரவாயில்ல, இன்னைக்கு நல்லாவே சூப்பராக செஞ்சுருக்க, இந்தா புடி, இதுதான் உன்னோட ஸ்டாஃப் மீலு, சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்லிட்டு, சரி இந்த காசை வச்சு நீ என்ன பண்ணலான்னு இருக்க? அதுவா ட்ராவலிங்க்கும் ஃபோனுக்கும் பே பண்ணுறதா இருக்கேன். யார் கூட போகிற? ஃப்ரெண்ட்ஸ் கூடயா? ஓ, பாய் ஃப்ரெண்டு கூடயா? சரி சரி, அப்போனா நம்ம நல்லா ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவும் சொல்லும். அடுத்து இந்த எம்மா வந்துட்டு ஷின்னை தேடி வந்துருமா. ஷின், ரொம்ப லேட் ஆயிடுச்சா என்ன? இங்கே பாரு, உனக்காக உனக்கு பிடிச்ச கஃபே மோச்சா வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்குமா. இந்த இடம் நைட் நேரத்தில் ரொம்ப அழகாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும். அதாவது பகல் நேரத்தில் இங்கே ட்ரக்கெல்லாம் இருக்குமா, அதான் நைட்டு நேரத்தை சூஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஷின் கிட்ட அது பாட்டுக்கு வள வளன்னு பேசிகிட்டே இருக்கும். டக்குன்னு ஷின் உடனே உட்காரியம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். ஷின், நீ இப்போலாம் அடிக்கடி குடிச்சுக்கிட்டே இருக்கியே, ஏன் என்னாச்சு, ஏதாவது நடந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்கும். யாரு நீ அவன்கிட்ட கேட்குற? குடிகாரி, எப்போ பாரு நீ தான் குடிச்சுக்கிட்டு இருப்ப, அவனையும் சேர்த்து இழுத்துட்டு போய் குடிக்க வைப்ப. இச்சோக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்படியா அப்படின்னு எம்மா கேட்டுட்டு ரொம்ப சாதாரணமாக தான் நடந்துக்கும். இங்கே பாரு, நான் உன்னை கன்சோல் பண்ணுறேங்கிறதுக்காக இதை சொல்லலை, நீ என்ன பிக் பண்ணிக்கோ, நான் இருக்கேன் உனக்காக, எப்போனாலும் எதுக்காகனாலும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சொல்லிட்டு இருக்க ஷின்? சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியும், ஸ்கூல் டேஸ்லேருந்து. அப்போ ஒரு வாட்டி கூட நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன் உனக்கு என்ன தான் ரொம்ப பிடிச்சிருக்கோ அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஒரு வாட்டி உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கேட்டப்ப நீ என்னை லவ் பண்ணுறியா அப்படின்னு கூட உன் கேர்ள் ஃப்ரெண்ட் கேட்டுச்சுல்ல, நீ கூட சொன்னியே நான் செத்தாலும் பரவாயில்ல ஆனால் எம்மாவை லவ் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னியே, இப்போ என்ன இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அதுவா நான் அதை கிரேவ் வரைக்கும் எடுத்துகிட்டு போகலான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஆ அப்படிங்கிற மாதிரி எம்மா கத்திக்கிட்டு இருக்கும். அடுத்து இக்கி வந்துட்டு இச்சோமிசான் வேலை முடிச்சுட்டு போயிருப்பானா, என்ன பண்ணிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்குமா. டக்குன்னு அவன் நீ தூங்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணுவான். ஆ இச்சோமிசான்ட்டு மெசேஜ் வந்துருச்சு, நான் முழிச்சு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு நிமிஷம் இரு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். ரொம்ப நேரமாக அவன் படுத்தே கிடப்பான். என்ன ஒரு நிமிஷம் நான் இன்னும் வரவே இல்லை, என்னவாச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது வெளியே அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் அனுப்பியிருப்பான். வெளில போய் பார்த்தா என்னது இது, இச்சோமிசான் வெளில என்ன பண்ணிட்டு இருக்கா, இங்கே என்ன பண்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அது சும்மாதான், சரி நான் கீழே வரவா அப்படிங்கிற மாதிரி நம்ம இவக்கா யுக்கி சொல்லிட்டு இருக்கோம். பார்த்தா அவன் வந்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போக ஆரம்பிச்சிருவான். என்னாச்சு அதுக்குள்ளே கிளம்புறான்? அதே மாதிரி அவன் ரொம்ப டார்க்கில் இருக்கிறதுனால எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, இந்த நைட்டு நேரத்தில் நான் சைன் பண்ணுறது அவனுக்கும் புரியலையே, என்னது இது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும். இப்போ இச்சு பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிருவானா. யுக்கி வேகமாக கீழே ஓடி வர ஆரம்பிச்சிரும். டக்குன்னு ஓடி வந்து தொபக்கடின்னு கீழே விழுக போயிடும். இச்சுவாமி அவளை பிடிச்சிட்டு ஏன் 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 இந்த மாதிரி பதட்டமாக ஓடி வந்துட்டு இருக்கா? அதுவா உன்னை இங்கே பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யுக்கி வந்து சொல்லிட்டு இருக்கும். ஆமாம், எனக்கு கூட ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் நீ என்ன இப்படி ரொம்ப லைட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி யுக்கி கிட்ட அவன் கேட்டோன்னே, ஆமாம் நான் பாட்டுக்கு பைஜாமாலேயே வந்துட்டேன்ல அப்படின்னு யுக்கி நினச்சிட்டு இருக்கும். டக்குன்னு அவன் மேலே போட்டிருக்க கோட்டை எடுத்து அவளுக்கு போத்தி விட்டுருவானா. இது உடனே அவனை கட்டி பிடிச்சிக்கும். சரி இங்கே பாரு, நம்ம தூரமாக இருக்கும்போது சைன் லாங்குவேஜ் நல்லா தான் இருக்கும் இது பண்ணுறதுக்கு. ஆனால் சுற்றி லைட்னிங் இருக்கணும்ல, அது இல்லாததுனால நம்மளுக்கு சைன் லாங்குவேஜ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இச்சோமி சொல்லிட்டு இருப்பான். ஃபஸ்ட் டே எப்படி போச்சு உனக்கு ஒர்க்கு? நல்லா போச்சு அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லிட்டு இருக்குமா. சரி நீ ரொம்பலாம் கஷ்டப்பட்டுக்காத, ஆனாலும் நம்ம அப்பப்போ இந்த மாதிரி ஷெட்யூல் பிரித்து பிரித்து போட்டு எங்கேயாவது போகணும்ல, சரி நம்ம ஃபஸ்ட்டு எங்கே போகலான்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் இல்லை நான் காசு சேர்த்து வைக்கணும் அது இதுன்னு வேலைலாம் தேடிட்டு இருக்கேன், ஆனால் நாங்கள் எங்கே போகிறதுன்னு இன்னும் யோசிக்கவே இல்லைல்ல, என்னோட ஃபஸ்ட் டேட்டு ரொம்ப நல்லதாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யுக்கி யோசிச்சுட்டு இருக்கோம். உடனே இச்சுவோமி கூட நான் அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். இவளும் நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனரா.